Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த நல்லதொரு அழகான பரிசுத்தமான ஓய்வு நாளுமாய் கூட உங்களை காண்பதில் மிகவும் சந்தோஷம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளுமாய் கூட நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் எப்படிங்க இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு பரிசுத்தமான ஓய்வு நாளா இருக்கிறது. இந்த நாளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்ப இந்த நாளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்திருக்கிறபடினால நாங்க கர்த்தர் மேல விசுவாசத்தோட நம்பிக்கையோட இந்த நாள்ல கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள நாங்க போவோமா இருந்தா இன்றைய நாள்ல பெரிதான ஒரு விடுதலையை கர்த்தர் எங்களோட வாழ்க்கையில கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஏன்னு சொன்னா இன்னைக்கு அநேகரை குறித்து நாங்க பார்த்து கொள்வோமா இருந்தா இன்னைக்கு அநேகர் அநேக காரியங்களை பிடிச்சு கொண்டே இருக்கிறாங்க. ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் கர்த்தரை குறித்து நன்றாக அறிந்திருந்தாலும் அநேக காரியங்களை அவங்க பிடித்து கொண்டிருக்கிறபடினால தாங்க அவங்களோட வாழ்க்கையில விடுதலை இல்லை. ஹல்லேலூயா. ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை, கர்த்தர் எங்க மேல எங்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பாரு, எங்க மேல ஒரு பிரசன்னத்தை வைத்திருக்கிறார் அப்படின்று சொல்லி ஒரு விசுவாசம் எங்களுக்குள்ள இருக்குமா இருந்தா கர்த்தர் எங்களோட வாழ்க்கையில பெரிதான விடுதலை கொடுக்க இந்த நாள்ல வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, அநேக காரியங்களை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க கூட அநேக காரியங்களை இன்னுமாய் பிடித்து கொண்டுதான் இருக்கிறீங்க. அந்த காரியங்களை விட்டு விலகி, அது சில வேளை கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களா இருக்கலாங்க. அது கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்களா இருக்கிறபடினாலே எங்களோட வாழ்க்கையில இன்னுமான ஒரு விடுதலை இன்றைக்கு கடந்து வராம இருக்கிறது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நாங்க வார்த்தையை நல்லா பார்ப்போமா இருந்தா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த நாளை நான் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்தேன் என்று சொல்லுகிறது. அப்ப ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தினதான இந்த நாளிலே அசுத்தத்துக்கு இடமே இல்லைங்க. ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்த இந்த நாளிலே அசுத்தம் உள்ளே போக முடியாது. ஹல்லேலூயா. எத்தனை பேருங்க விசுவசிக்கிறீங்க? ஏன்னு சொன்னா இன்றைய நாள்ல கர்த்தருடைய வார்த்தையோடு கூட நான் உங்களோடு இடைப்பட போகிறேன். ஆண்டவர் உங்களோடு கூட பேச போகிறார். ஆவியானவர் உங்களோடு இடைப்பட போகிறார். உங்களோட வாழ்க்கையில இருக்கிற அநேக கட்டுகளுக்கும் அநேக பிரச்சனைகளுக்கும் இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? விசுவசிச்சா உங்க தலைக்கு மேல கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுவீங்களா? ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை நடத்த போறாருங்க. ஆகையினாலே இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி ஆண்டவர் இடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே இந்த நாள்ல என்னோட பேசுங்கப்பா. ஆண்டவரே இந்த நாள்ல என்னை குறிச்சு நீங்க என்ன திட்டம் வச்சிருக்கிறீங்களோ அந்த திட்டத்தை எனக்கு வெளிப்படுத்துங்க. என்ன காரியத்தை இன்னும் நான் பிடிச்சு கொண்டு இருக்கிறோனோ அந்த காரியத்துல இருந்து விடுதலையாக எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி ஜெபத்தோடு கூட அந்த வசனத்தை கேளுங்க. ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, நாங்க வாசிக்க கேட்போம். லூக்காவின் புத்தகம் அதனுடைய 5வது அதிகாரம் அதனுடைய 11, 12, 13 வசனங்களை குறித்து நான் அந்த நாள் உங்களோடு கூட நான் பேச வாஞ்சா இருக்கிறேன். இந்த இடத்துல பாருங்க, வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் படகுகளை கரையிலே கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். ஹல்லேலூயா. இந்த இடத்துல நீங்க சீசர்களை குறித்து நீங்க பாப்பீங்களா இருந்தா இவங்களோட போனவங்க என்ன செய்யறாங்க, படகுகளை கரையிலே நிறுத்தி அவங்கள்ட்ட இருந்து